உங்கள் ஊழியம் வளரப்போகிறது. பல விஷயங்கள் விரிவாக்கப்பட போகிறது. மகிழ்ச்சி தழைக்க போகிறது. தேவன் தம்முடைய சந்தோஷத்தை, சமாதானத்தை, நிம்மதியை உங்களுக்குள் அவர் ஊற்ற விரும்புகிறார். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. சங்கீதம் 90:15 தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். பிரியமானவர்களே, இந்த 2026ஆம் ஆண்டு இதுவரை கண்டிராத மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட விரும்புகிறார். இதுவரை எத்தனை ஆண்டுகள் நீங்கள் துக்கத்தில் இருந்தீர்களோ, வேதனையில் இருந்தீர்களோ, போராட்டங்களில் இருந்தீர்களோ, அந்த ஆண்டிற்கு நிகராக சரியாக அடுத்த உள்ள காலங்கள் மகிழ்ச்சியினால் ஆண்டவர் உங்களை நிரப்ப போகிறார். உங்கள் ஊழியம் வளரப்போகிறது. பல விஷயங்கள் விரிவாக்கப்பட போகிறது. மகிழ்ச்சி தழைக்க போகிறது. தேவன் தம்முடைய சந்தோஷத்தை, சமாதானத்தை, நிம்மதியை உங்களுக்குள் அவர் ஊற்ற விரும்புகிறார். இனி உள்ள காலங்கள் கர்த்தர் உங்களை சந்தோஷத்தில் நிரப்ப போகிறார். இந்த நாள் அப்படிப்பட்ட நாளாக மாறட்டும். பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.